வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்கள் என் சொந்தங்களாகிய உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, கடலில் இதுவரையும் நம்ம பண்ணாத ஒரு வீடியோ தான். ராட் அண்ட் ரீலை யூஸ் பண்ணி கடலில் வந்து நம்ம மீன் பிடிக்க போகிறோம். நம்மளுக்கு அந்த ராட் அண்ட் ரீல் வந்து யூஸ் பண்ண தெரியாது. அதை ப்ரொஃபஷ்னலாக யூஸ் பண்ணுற நம்ம டிஎன் வில்லேஜர் அந்த பிரதர் தான் நம்மளுக்கு வந்து இன்றைக்கி கடலுக்கு கூப்பிட்டு வந்து மீன் பிடிக்க போகிறாங்க. அதை தான் இன்றைக்கி நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. பிரதர் தான் வந்து டிஎன் வில்லேஜர் அப்படின்னு யூடியூப்பில் சேனல் வச்சுருக்காங்க. நீங்கள் போய் பார்க்கல அப்படின்னா பாருங்கள். ஸ்லிங் ஷாட் அடிக்கிறதுலேருந்து நம்ம ராட் அண்ட் ரீல் யூஸ் பண்ணி மீன் பிடிக்கிறதுலேருந்து எல்லாமே தரமாக போட்டிருக்காங்க வீடியோ. பிரதர் கூட தான் இன்றைக்கி நம்ம மீன் பிடிக்க வந்திருக்கோம். என்ன மீன் கிடைக்க போகுது அப்படின்னு தெரில. வாங்க இன்றைக்கி மீன் பிடிக்கிறத பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி மீன் நம்ம எந்த இடத்துல பிடிக்க போகிறோம் அப்படின்னா, கரையிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் இந்த பயில் இருக்குது. அந்த பயிலை கம்மி. இது வந்து இந்த பயில் ஆயில் எடுக்கிற பயில். அந்த ஆயில் எடுக்கிற அந்த ஆயில் எடுக்கிறதுக்காக நடுக்கடலில், நடுக்கடல்லனா கரையிலேருந்து ரொம்ப தூரம்லாம் இல்லைங்க. அந்த ஆயில் கிடைக்கிற இடத்துல ஒரு பெரிய ஓசு தண்ணியிலேருந்து வெளியே வந்து அந்த ஓசு வழியாக ஆயில் வந்து குறிப்பிட்ட இதுக்கு போகும். அந்த குறிப்பிட்ட இந்த பாருங்கள், இப்போ நீங்கள் தண்ணியிலேருந்து ஓசுக்கு மேலே மிதக்கிறது தெரியுதா? இதிலிருந்து பயில் நிலத்துல வந்து பயில் ஊனி வச்சுருப்பாங்க. இந்த பயிலோட நிழல், அதாவது கடலில் வந்து பயிலோட நிழலை பிடிச்சிக்கிட்டு மீன் நிறையா நிற்கணுங்கிறத தெரிஞ்சு இன்றைக்கி நம்ம அங்கே தாங்க மீன் விற்க மீன் பிடிக்க வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம வந்து அண்ணன் கூட வந்து ஃபிஷிங் வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி என்ன மீன் பிடிக்க முடியுதுன்னு பார்ப்போம். நம்ம வந்து ராட் அண்ட் ரீலை தான் பயன்படுத்துகிறோம். ஸோ ராட் அண்ட் ரீலை பற்றி பார்க்கணுன்னா ஒரு நல்ல ரீல் தான் முக்கியம். ஒரு ராட் அண்ட் ரீலை யூஸ் பண்ணுறப்போ ஒரு நல்ல ரீல் தான் முக்கியம். ஸோ ரீல் அண்ட் ராடு வந்து நல்ல ஒரு பட்ஜெட்டான ப நல்ல ஒரு பட்ஜெட்டில் நீங்கள் வந்து பார்த்து நல்ல ராட் அண்ட் ரீலாக வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பர்சன்ட்டை கேட்டு சஜஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மீன் பிடிக்கிறது வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இதில் வந்து மீன் பிடிக்கிறதுல வந்து நம்ம வந்து எந்த விதமான உயிர் இரைகளையோ இல்லை ஏதோ ஒரு இறந்து போன மீன்களையோ நம்ம வந்து பயன்படுத்த போகிறதில்ல. எல்லாமே வந்து ஆர்டிஃபிஷியலாக உள்ள பொம்மைகள். இது பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு மீன் மாதிரியே இருக்கும். ஸோ இதே மாதிரி ஹார்டான பாடி உள்ளதை வந்து ஹார்ட் லூர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு வகையாக மீன்கள் மாதிரி இருக்கும். ஸோ இது சாஃப்டான பாடி இருக்கிறதுனால சாஃப்ட் லூர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் இது வந்து ஜிக்ஸுன்னு சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப வெயிட்டாக இருக்கும். இது பார்க்குறதுக்கு ஃபோர் இன்ச்சு சைஸில் இருக்குது. இது கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பது கிராம் வெயிட் வரும். ஸோ இதை வந்து ஜிக்ஸுன்னு சொல்லுவாங்க. இது போட்டதுல வாட்டரோட டெப்த்துக்கு போயிடும். டெப்த்துக்கு போனது நம்ம ராடில் ஆக்ஷன் கொடுக்குறப்ப இது ஒரு உயிர் மீன் போல் வரதுனால இதை பார்க்குற ப்ரிடேட் இதை பார்க்குற வேட்டை குணம் நிறைஞ்ச ஒரு மீன்கள் வந்து இதை வந்து இறை மீன் சொல்லி எடுத்து சாப்பிட்டு நம்மக்கிட்ட மாட்டிக்கும். ஸோ இது தண்ணிக்குள்ளே வரப்போ ஒரு மீன் மாதிரி வரதுனால இதை வந்து மீன் பிடிக்கிறப்ப இந்த ஹூக்கில் வந்து மாட்டிக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஹார்ட் லூர்ஸ் பார்த்தோம்ல, அது சின்ன சின்ன மீன்களை பிடிக்கிறதுக்கு. பெரிய பெரிய மீன்களை பிடிக்கிறதுக்கான ஹார்ட் லூர்ஸ்லேயே நிறைய டைப் இருக்குது. ஹார்ட் லூர்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெரிய பெரிய மீன்களை பிடிக்க முடியும். பெரிய மீன்கள் பிடிக்கிறதுக்கான ஹார்ட் லூர்ஸில் ஒரு முக்கியமான லூர்னு பார்த்தீங்கன்னா இந்த பாப்பர் லூர் தான். ஸோ இது வந்து தண்ணிக்கு மேலே வந்து ஒரு மட மீன் வந்து அப்படியே ஆக்ஷனில் வரும். அதாவது ஒரு ஏதோ ஒரு வேட்டை குணம் நிறைஞ்ச ஒரு மீன் துரத்துறப்ப இறை மீன்கள் எப்படி போகுமோ அதே போல் ஒரு ஆக்ஷனில் வரும். ஸோ அந்த டைமில் பெரிய பெரிய பாறை மீன்கள் இருபது கிலோ முப்பது கிலோ பாறை மீன்கள் கூட இதில் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பொம்மைகளை பயன்படுத்தி மீன் பிடிக்கிறது வந்து வெளிநாட்டில் பார்த்துருப்பீங்க. இந்தியாவுக்குள்ளே வந்து நிறையா இப்போ தான் வந்து வளர்ந்துக்கிட்டு வருது. ஸோ ஆற்றுல குளத்துல மீன் பிடிக்கிறதெல்லாம் சாதாரணமான விஷயமா நடந்திருக்கும். ஆனால் கடலில் மீன் பிடிக்கிறது இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு வருது. ஸோ இதை பற்றி ஒரு தெளிவான வீடியோஸ் வந்து நான் பண்ணி என்னோட சேனலில் டிஎன் வில்லேஜர் அப்படிங்கிற சேனலில் வந்து போட்டுட்ருக்கேன். இனி வரும் காலங்களில் அண்ணனோட சேனல்லையும் தொடர்ந்து வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது. கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குல்லண்ணா, கண்டிப்பாக நடக்கும்னு ஒரு நம்பிக்கையில் இருக்கும்.
கண்டிப்பாக இருக்கு பிரதர், கண்டிப்பாக வாய்ப்பு ஆ நடக்கும், கண்டிப்பாக நடக்கும்.
முயற்சி செய்வோம். ஸோ அது
அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன மீன், பாறை மீன், இந்த மாதிரி மீனை தான் பிடிக்க முடியும்னு நினைக்கிறேன். நம்ம இப்போ வஞ்சிர மீன், பெரிய பெரிய பாறை மீன் எல்லாமே.
பெரிய நம்ம வந்து இந்த சின்ன லூர் பார்த்துருப்பீங்க, இந்த சின்ன ஹார்ட் லூர், இதில் வந்து ஒரு கால் கிலோ மீனை வந்து பிடிக்க முடியும். ஒரு கால் கிலோக்கும் கீழே உள்ள மீன் வரைக்கும் அடிக்கும். அதே இந்த பாப்பர் லூரில் முப்பது கிலோ இல்லை நாற்பது கிலோ இல்லை ஐம்பது கிலோ பாறை மீன் இருந்தாலும் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்கும். ஸோ அதே மாதிரி சின்ன சின்ன மீன்கள்லேருந்து பெரிய பெரிய மீன்கள் வரைக்கும் நம்மளால் இந்த பொம்மைகளை பயன்படுத்தி நிச்சயமாக பிடிக்க முடியும். இதை வந்து ப்ரூஃபோட என்னோட சேனலில் வந்து நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். இதை வச்சு தொழிலும் பண்ணி அதில் சக்ஸஸும் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட வஞ்சிர மீன்கள் பார்த்தீங்கன்னா நூறு கிலோ இரநூறு கிலோ அப்படின்னு பிடிச்சி நம்ம வந்து தொழிலும் பண்ணியிருக்கோம்.
இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடத்துல என்ன மீன் கிடைக்கும், என்ன மீனை பிடிக்கலாம்?
இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடத்துல எனக்கு தெரிஞ்சு பாறை மீனை நம்ம வந்து டார்கெட் பண்ணி வந்திருக்கோம். முக்கியமாக பாறை மீன் கிடைக்குதா கிடைக்கலையாங்கிறது வந்து அதை இயற்கைக்கு அப்பாற்பட்ட சன் ஒரு இது. நம்ம டார்கெட் பண்ணி வந்தது பாறை மீன். அந்த இடத்துல மற்ற மீன்களை மற்ற மீன் சீலா மீன் அடிக்கலாம், சீலா மீன் அடிக்கலாம், மற்றபடி ஏதோ ஒரு மீன்களை வந்து நம்ம இன்றைக்கி கண்டிப்பாக பிடிச்சிடலாம்.
ஆனால் பிடிக்கிறோம், நம்ம பாறை மீனா பிடிக்கிறோம்.
கண்டிப்பாக முயற்சி செய்கிறோம்.
இடத்துக்கு வந்துடும், பிடிக்கும்.
இந்த இடத்தோட சுச்சுவேஷனை அனுசரித்து இந்த இடத்துக்கு எந்த லூர் செட் ஆகுமோ அதே மாதிரி ஒரு லூரை தான் பயன்படுத்த போகிறோம். இது வந்து ஜிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஜிக்கை தான் பயன்படுத்தி இப்போ நம்ம வந்து காஸ்டிங் பண்ணி மீன் பிடிக்குதா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இதை இப்படி மாட்டி இந்த கிளிப்பை மாட்டினா போதும், அவ்வளோதான். வேறு எந்த விதமான முடிச்சுகளும் தேவையில்ல. நம்ம முடிச்சு வந்து இந்த கிளிப்பில் மட்டும்தான் இருக்கும். ஸோ இதில் ஒரு முள் இருக்கும், இந்த முள்ளில் தான் மீன் மாட்டோம். இப்போ வந்து நான் வந்து ரொம்ப கா ரொம்ப காலமாக கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே வந்து நான் இந்த ராட் அண்ட் ரீலை வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதனால இதை வந்து சாதாரணமாக இந்த பாருங்க இப்படி பிடிச்சி இப்படி விட்டெறிஞ்சு காசு பண்ணிவிடுவேன். அதே கட்டத்தில் இப்போ புதுசாக நீங்கள் ராட் அண்ட் ரீல் வாங்கிட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பக்கத்தில் இருக்கிற எல்லாரையுமே பார்த்துக்கணும். ஏன்னா அதில் தூண்டில் முள் இருக்குது. நீங்கள் வீசுகிற டைமில் இந்த ராடில் சுற்றிடுச்சு அப்படிங்கிற பக்கத்தில் யாரும் பக்கத்தில் கழுத்தில் கழுத்தில் மாட்டிடுச்சுன்னா வச்சுங்களேன், அது ரொம்ப பெரிய பிரச்சனையாயிடும். அதனால் பக்கத்தில் யார் இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்கள் உங்களோட சேஃப்டி, அதுவும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கவங்க சேஃப்டியை பார்த்துட்டு இந்த ராட் அண்ட் ரீலை வந்து யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி விலை அதிகமாக கொடுத்து வாங்கிட்டு வந்திருப்பீங்க, அதை தவறுதலாக யூஸ் பண்ணி இந்த ராட் அண்ட் ரீலை வந்து உடச்சிடாதீங்க. ஸோ ப்ரொஃபஷனலாக யூஸ் பண்ணுறவங்ககிட்ட நல்லா வந்து சஜஷன் கேட்டுட்டு அதுக்கப்புறம் பயன்படுத்த ஆரம்பிங்க.
ஏ மீன் பிடிச்சி
ஆ சின்னதா பரவாயில்ல பரவாயில்ல, சின்னதாக தான். ம் பார்த்து.
க்ளவுஸ் எது வேணா?
வேணாம்,
நீ நீ கை சேஃப்.
அது பிரச்சனை இல்லை. இந்த மீன்களோட தானே வாழ்க்கையே.
அப்படியே தூக்கி சைடில் மட்டும் ஒரே ஒரு ஃபோட்டோ.
காட்டுறேன், போஸ் காட்டுறேன். கேமரா உடச்சிடும் போலயே.
இல்லையே, கட்டா கிடையாது, கட்டா கிடையாது.
என்ன இது கட்டா போகிறது தானே?
ஆமாம், இந்த மீன் இப்போ தான் சேரும். கட்டாலாம் மீன் மேலே தான் நிற்கும். ஓகே ஓகே ஓகே
ஏய் கட்டா பாய் பாய் இருக்கும்.
சீலா சீலா கட்டா
இதான் பிடிச்சி பிடிச்சி விளாடு. அதே சைஸ்.
அதே சைஸ். நம்ம தூண்டில் போடுற மாதிரியே நம்மளுக்கு பக்கத்தில் உயிர் இறாலை வச்சு உயிர் இறாலை இரையாக பயன்படுத்தி தூண்டில் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த அண்ணனுக்கும் ஒரு மீனை நல்லா வெயிட்டாக ரொம்ப நேரமாக பற்றிக்கிட்டு இருந்தாங்க. அதையும் பாருங்கள். அங்கே வந்து அண்ணனுக்கு கிடைச்சது செப்பிலி மீன் கிடச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு கிலோ போடுங்க.
மேக்ஸிமம் இந்த ராட் அண்ட் ரீலில் வந்து எப்படி மீன் பிடிக்கிறது, இதை எப்படி எப்படி கற்றுக்கிறது அப்படிங்கிற டீட்டெயிலான வீடியோஸ் வந்து நிறையா நம்ம வந்து என்னோட சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். சேனல் நேம் வந்து டிஎன் வில்லேஜர். அந்த சேனலில் கொடுவா மீன்லேருந்து வஞ்சர மீன் பிடிக்கிற வரைக்கும் எல்லா விதமான மீன் பிடிக்கிற வீடியோஸும் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். முடிஞ்சால் அதை வந்து பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.